வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ஒரு அப்டேட் என்று சொல்றதை விட அரசியல் வந்து எப்படி மாறப்போகிறது என்பது தொடர்பான ஒரு சின்ன வீடியோ. இன்றைய தினம் இப்போது கிட்டத்தட்ட 5 மணி ஆகிறது, 4:45, 5 மணி ஆகிறது. இன்றைய தினம் நியூஸ் வந்திருக்கிறது இப்போது என்னென்றால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கி இருக்கிறது. அதாவது வந்து இந்த வழக்குகளில் பிணை வழங்கி இருக்கிறது என்பது தொடர்பான நியூஸ் வந்திருக்கிறது. ஸோ அது தொடர்பாக சந்தோஷமாகவும் துக்கமாகவும் ஒரு வீடியோ போடவில்லை. இது தொடர்பாக அரசியலை சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி NHSல வந்து அவர் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் சொன்னால் வந்து சோடியம், பொட்டாசியம், அது வந்து டீஹைட்ரேஷனால், டீஹைட்ரேஷன் தான் தெரியும், நீர்ச்சத்து குறைபாடால் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வரலாம். ஆகவே எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வந்திருக்கிறது. ஸோ அவர் ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணப்பட்டு ஐசியூவில் இருந்து ஜூம் மூலமாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். அதுக்கு புதுசாக அது குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுடைய உடல்நிலை கருதி இவர்கள் தீர்மானித்து வந்து டிசைட் பண்ணலாம். என்னென்றால் நாங்கள் ஜூம் மூலமாகவா பாதுகாப்பு கருதி அதை போலீசார் மற்றது சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து அது தொடர்பாக முடிவுகளை எடுக்கலாம். ஸோ எடுத்து இன்றைய தினம் ஜூம் மூலமாக முன்னாள் ஜனாதிபதி ஒரு நாள் கூட உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள போயில, ஜெயிலுக்குள்ள போய் வாசல்ல போயிட்டு வந்துட்டார். ஜூம் மூலமாக இணைஞ்சிருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்ன அரசியல் என்று சொன்னால், இதில் நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. நீதிமன்றத்தை யாரும் குறை சொல்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் சினாரியோ இப்படித்தான். இந்த சினாரியோ எப்படி என்றால், அதாவது நீதிமன்றத்தை நான் விமர்சிக்கவே இல்லை, நீதிமன்றம் பற்றி கதைக்கவில்லை, நீதிமன்றம் பிணை அளித்திருக்கிறது, அவ்வளவுதான். நான் இங்கே இருக்கிற அரசியலை பற்றி கதைக்கிறேன். இந்த அரசியலை சொல்றேன் உங்களுக்கு என்னென்றால், இந்த பிணை வழங்குவதற்கு முன்னம் சற்று முன்னம் உள்ள அந்த சுச்சுவேஷன் அரசியல் நெருக்கடியில் பார்ப்போம். எதிர்க்கட்சிகளில் இருக்கிற சகல ராஜபக்சக்களும் ரணிலுடைய பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சஜபையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு ஆஜராக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட யார் போயிருக்கிறார்கள், சட்டத்தரணிகள் போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அந்த ஹை கிளாஸ் ரணில் வந்து ஒரு ஹை கிளாஸ் ஆனால் லோ கிளாஸ் இல்லை, எங்களை மாதிரி லோ கிளாஸ் இல்லை, ஹை கிளாஸ். ஆகவே ரணிலுக்கு 300 சட்டத்தரணிகள் ஆஜராகி இருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டர்னி ஜெனரல் சொல்லியிருக்கிறார், இவரை நாங்கள் அட்டர்னி ஜெனரல் அரசாங்கத்தின் சார்பாக வருகின்ற சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார், இல்லை நாங்கள் இவரை தொடர்ந்து வச்சு விசாரணை செய்யணும் என்று. இங்கே சர்வதேச நெருக்கடிகள் பயங்கர மோசமாக இருக்கிறது. இப்போ நாங்கள் என்னதான் சட்டம் அனைவருக்கும் சமம். சட்டத்தில் இப்போ கௌசல்யாவோட காய்ச்சி கொண்டு வரைக்குள்ள கௌசல்யா எனக்கு சொன்ன வசனம் என்னன்னா, சட்டம் அனைவருக்கும் சமன், டப்புன்னு புஷ்ஷாண்டு போயிட்டுது இந்த பிரச்சனை என்று சொல்லி நான் சொன்னேன். இன்றைக்கு விடியவாகவே தெளிவாக போட்டிருந்தேன். இவருக்கு பிணை வழங்கினா என்பிபி அரசாங்கத்தினுடைய மூக்குடை தேவையில்லாத வழக்குக்கு, அதாவது வந்து இவருக்கு வழக்கு கொண்டே போட்டது பிழையான வழக்கு, நீதிமன்றம் சரியாக செயற்பட்டுமா இருந்தால் இவருக்கு என்பிபி அரசாங்கத்துக்கு கிளியும். பிணை வழங்காட்டி சுதத்த அந்த யூடியூபர் சொன்ன விடயம் வந்து இன்றைக்கு உண்மையாக போகும். ஆகவே இப்போ இன்றைக்கு கூட கொழும்பு நினைக்கிறேன். இன்றைக்கு எனக்கு பாராளுமன்றத்துக்கு நாளைக்கு வந்திருக்கு. நாளைக்கு 11 மணிக்கு மறுபடியும் எங்கண்ட எதிர்கட்சியில் இருக்கிற கட்சி தலைவர்கள் ஒன்றாக மீட்டிங்கில் அது டாக்டர் நீங்கள் வாரீங்களான்ட்டு அட்டண்டன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணால் நான் சொல்லுவேன், நோ, எதிர்கட்சி தலைவருடைய மீட்டிங்கை நான் வருவேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வருவேன் சொல்லியிருக்கேன். அதே நேரம் வந்து இன்றைக்கு இங்கேருந்து ஒரு அழைப்பு வந்தது. அதாவது வந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய வடக்கு கிழக்கு சங்கத்தினுடைய தலைவி எனக்கு செயலாளர் இன்றைக்கு கோல் எடுத்திருந்தவா, டாக்டர் நாங்கள் இப்படி வெகு விரைவில் வந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக போராட்டம் ஒன்றை நடத்துகிறோம், அதுக்கு நீங்கள் வாரீங்களா, பண உதவியை செய்யலாம்னா? நான் சொன்னேன், பண உதவிகள் செய்கிறதுக்கு என்னால் இயலாது, மற்றது உங்களுக்கு பண உதவியை செய்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்கணும், நீங்கள் அது தொடர்பாக இதில் வச்சு கொண்டு போய் வெளிநாட்டில் அசைலம் எல்லாம் அடிக்கிறீங்கள் தானே, நாங்கள் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக போராடி நாங்களும் வந்து முன்னாள் தலைவி போய் சுவிட்சர்லாந்து எங்கேயோ தஞ்சம் கோரிட்டான்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் இந்நாள் தலைவியும் போவா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் என்னுடைய ஆதரவு இருக்கும், இப்போ நீங்கள் போராடிக்க என்னுடைய ஆதரவு இருக்கும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இங்கே பலத்த அரசியல் இருக்குது. இன்றைக்கு இப்போ இலங்கை வந்து பெரிய ஒரு அரசியல் சுழற்சியில் சுற்றி கொண்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ரணில் விடுவிக்கப்படுவார் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் இப்படியே வச்சு திருப்பியும் அவருக்கு இன்னொரு 14 நாள் இவர்கள் நீதிமன்றத்தால் வழங்கியிருந்தால் நீதிமன்றம் என்னதான் சிறைக்குள்ள தள்ளினாலும் சிறைச்சாலை இந்த ஆணையாளர் நாயகம் தான் இனி முடிவெடுக்கிறது. இவருக்கு வருத்தமா இல்லையா? நானும் சிறையில இருந்து நான் தானே. ஸோ சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இவருடைய வருத்தம் என்ன மாதிரி என்று NHSL டிரெக்டர்கிட்ட கேட்பார். NHSL director பெல்லனை சொல்லுவார், அவருக்கு வந்து சரி பையன் படு மோசமாக இருக்கு, நாங்கள் சிங்கப்பூருக்கு அனுப்ப போறோம். இப்போ சாதாரணமாக தினமும் வந்து இந்த ஜெயிலில் எத்தனை பேர் செத்து கொண்டிருக்கிறாங்க, சிங்கப்பூர் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போறீங்க. நான் நேர சாட்சி. இது யாராவது சொல்லுவினமா இருந்தால், கேள்விக்குட்படுத்தினமா இருந்தால், நான் இருக்கைக்குள்ள நினைக்கிறேன் ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் 26ல இருந்து அக்டோபர் 9ஆம் தேதிக்குள்ள நான் இந்த கண்ணுக்கு முன்னால் 3 டெத் நடந்தது யாழ்ப்பாண சிறைச்சாலையில். நான் போய் பார்க்கல, ஆள் இந்த கண்ணுக்கு முன்னால் செத்து கொண்டிருக்குது. ஆனால் ஒருத்தர் ஒன்றுமே செய்யல. ஆனால் சட்டம் கௌசல்யா சொன்னா சட்டம் எல்லாருக்கும் சமன்ட்டு, நான் சொன்னேன், சட்டம் சமம் எல்லாம் பேக்க சும்மா பேக்க வைக்க வேண்டாம், ஆக்காட்டெல்லாம் பேக்காட்டக்கூடாது, அது சும்மா பேச்சுக்கு தான். இங்கே முன்னாள் ஜனாதிபதி என்ற ஒரு பெரிய ஒரு இது ஒன்று இருக்கிறது, அவர் செத்துட்டாருன்னு சொன்னால் நாடு குழம்பு, நாடு குழம்பினால் அது ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஆகவே நீதிமன்றங்கள் வந்து எல்லா அஸ்பெக்ட்லையும் தான் திங்க் பண்ணும். தனியே தனியே எல்லாருக்கும் சமன், திருப்பி அவர் ஜெயிலில் அடிச்சு போடுங்கன்னு சொல்லி. இதே எனக்கு நெஞ்சு வலி வந்திருந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிருந்தால் அன்றைய தினமே டாக்டர் மேட்ட கதையை கேட்காம கொண்டு போய் திருப்பி ஹாஸ்பிட்டலில் போட்டிருப்பாங்க. ஸோ சட்டம் இங்கே யாருக்குமே சமம் இல்லைன்றது வந்து சில நேரங்களில் அது கண்கூடாக தெரிஞ்சாலும் ப்ரூவ் பண்ண இயலாது. ஸோ நீதிமன்றத்தை கேள்விக்கு உட்படுத்த இயலாது. நாங்கள் ஆகவே நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை உட்படுத்த இயலாது. ஆனால் தீர்ப்புகளை பற்றி நாங்கள் கதைக்க வரையில, நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் நீதிமன்ற தீர்ப்புகளாகவே அமையட்டும். ஆனால் நீதிமன்றத்துக்கும் சரியான ப்ரெஷரை கொடுக்குறார்கள் வெளியில இருந்து. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். முந்தைய நடந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய இந்த ரெக்கார்டிங்ஸ்கள் வெளியால வந்ததுல இருந்தே தெரியும், நீதிமன்ற நீதிபதிகளை சுயமாக இயங்க அரசியல்வாதிகள் வர்றையில. அரசியல்வாதி என்றது கடைசி ஆள், இன்க்ளூடிங் மீ. <laughs> அரசியல்வாதி என்றது கடைசி ஆள். அதாவது நீதிமன்றங்களை சுயமாக இயங்க வர்றையில. ஒவ்வொரு ஒரு வழக்குகளுக்கும் போலீசாருக்கும் நீதிமன்றங்களுக்கும் அழுத்தங்கள் தாராளமாக இருக்கும். அது முன்னாள் இந்நாள் அரசியல்வாதிகள் எல்லாருமே செய்கிற வேலை நீதிமன்றங்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கிறது. அப்ப அரசாங்கம் என்ற அடிப்படையில் அழுத்தங்கள் பலமாக வழங்கப்பட்டிருக்கும் நீதிமன்றங்களுக்கு. எதிர்கட்சியில இருந்தும் பலமா நாங்களும் அடுத்த முறை வருவோம், வந்தா பார்த்துக் கொள்வோம் என்ற மாதிரி எதிர்கட்சியில இருந்தும் சில நேரங்கள் அழுத்தங்கள் போயிருக்கலாம். ஆனால் இந்த தீர்ப்புல நீதிமன்றம் தன்னுடைய சுயமான முடிவை எடுத்திருக்கென்று நம்புவோமாக. அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன் இந்த பெயில் கொடுக்கப்பட்டது வந்து பல விடயங்களை திங்க் பண்ணப்பட்டு, மற்றது கொண்டு போன வழக்கு பெயிலபிள் கண்டிஷன்ல போட்டிருக்கிறார்களா பெயிலபிள் கண்டிஷன்ல போடலையான்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ எப்படி எந்த அடிப்படையில் போடப்பட்டிருக்கிறன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் எது எப்படியோ இருந்தாலும் அவர் முன்னாள் ஜனாதிபதி. ஆகவே இனிவார காலங்களில் அரசியல் மாறப்போகுது, ஆடப்போகுது. உங்களுக்கு தெரியும், இப்போ பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேருகிறது. ஸோ இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுடைய அனுரகுமார நாயக்கருடைய கட்சி என்றது உங்களுக்கு தெரியும், சீனாவிட ஏதோ ஒரு கட்சி பேர் தெரியவில்லை, அவங்க வந்து ஒரு கொடுங்கோல் கட்சி. இப்போ சிவப்பு கட்சி உங்களுக்கு தெரியும், கொடுங்கோல் கட்சி. சீனாண்ட ஸ்டைலில் தான் இப்போது இலங்கை போய் கொண்டிருக்கிறது. அது கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. எதிர்கட்சி காய்ச்சாலும் வெடி, கதைக்காலும் வெடி, வாய் திறந்தாலும் வெடி, திறக்காலும் வெடி. அந்த மாதிரி ஒரு ஜனநாயகம் அல்லாத ஒரு முறை ஒன்று இலங்கையில தொடர்ந்து வரப்போகிறது. அதுக்கு வந்து இப்போது இருக்கிற நடக்கின்ற விடயங்கள் சாட்சி. ஸோ அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நான் போராடுவேன். எதிர்கட்சியில மற்ற மற்ற மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியில உண்டு அனுப்பேன், சஜித் பிரேமதாசனுடைய கட்சியில அனுப்பேன். என்னது நிற்கிறன்றதை பார்க்கணும். சும்மா பேத்தனமா இவர் அவரோட போய் மீட்டிங் போறாருன்னா நீங்கள் கொமெண்ட் கேட்க கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவரெல்லாம் ஒண்டா நின்று கொண்டு இப்போ வீடியோ போட்டு கொண்டு, என்றால் அடுத்த மாகாண சபை தேர்தல் வருகிறது. ஆகவே நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஸ்டாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் நியாயத்துக்காகவும் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நான் போராடுவேன். ஆகவே இன்னும் இனி வர்ற நாட்கள் வந்து அரசியலில் மிக மோசமான மிக முக்கியமான நாட்களாக இருக்கும். அடுத்தடுத்த வழக்குகள் போடுவார்கள். அடுத்த கோத்தபாய ராஜபக்ஷவுக்கு போடப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். சாணக்கியன் அவர்களுக்கு அடுத்த வழக்குகள் விழும் என்று எதிர்பார்க்கிறோம். மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகன் யோஷித ராஜபக்ஷ மறுபடியும் உள்ள போகலாம் என்று எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய நாமல் ராஜபக்ஷவையும் இவர்கள் திருப்பி உள்ளே அடிச்சு போடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஸோ நாடு குழம்பும். இவர்கள் ட்ரையல் எடுத்து பார்த்துருக்காங்க. இப்போ ஓகே ரணில போட்டு பார்ப்போம் என்ன நடக்குது, சனம் எப்படி குழம்புதுன்னு. ஆனால் சனம் கொஞ்சம் ஓவரா குழம்பிட்டு இன்றைக்கு வந்து ஒரு போலீசார் ஒருவருக்கு கல்லறி விழப்பட்டு மூக்குடைப்பட்டிருக்கிறது. ஸோ போலீஸ் மீது மக்கள் சனம் கை வைக்கிறதா இல்லையா, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கிறது, இப்ப நாடி பிடித்து பார்க்கிறது என்பிபி அரசாங்கம். என்பிபி அரசாங்கத்துக்கு இப்ப விளங்கிட்டு ரைட், இவங்கள கை வச்சா பிரச்சனை. இப்ப என்னடா உள்ளூராட்சி சபை இப்ப திடீரென்று யாழ்ப்பாணத்தில் பாத்தீங்கன்னா பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், மண்டதீவுல கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்ட போறோம். இதெல்லாம் அரசியல். அதெல்லாம் பாத்தீங்கன்னா, ஆனால் நான் அப்படியான அரசியல் செய்கிறேன். நான் ஒதுங்கி தான் இருக்கிறேன். நேற்றைய இந்திய நாட்கள்ல என்னுடைய கதைகள் பெருசா வெளியால வந்து நீங்க பார்க்கல. ஏன்னா நாங்க செய்யறது மக்களுடைய அரசியல். மக்களுடைய அரசியல்ல இப்ப என்பிபி அரசாங்கத்துக்கு அடுத்த மாகாண சபையில வெல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே ஷுவரா குறிகட்டுவானுக்கு கல்லு நாட்டப்படுகிறது. நானே சொல்றேன் உங்களுக்கு, குறிகட்டுவான் ஜெட்டிக்கு கல்லு நாட்டப்படுகிறது, மண்டதீவு கிரவுண்டுக்கு கல்லு நாட்டப்படுகிறது, தெங்கு முக்கோண வலயம் என்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கிறார்கள். வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கடா என்பிபிக்கார், நானே சொல்றேன். எல்லாமே இவர்கள் செய்கிறார்கள். இதனுடைய அடிப்படை என்னென்னா, நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு பே காட்டுறோம், ஆ காட்டுறோம், பே காட்டுறோம். ஆனால் 27ஆம் தேதி நடந்த டிசிசி மீட்டிங் வந்து இப்போது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னு தெரியல. 8ஆம் தேதி ஜனாதிபதி வாராராம். ஜனாதிபதி நான் நினைக்கிறேன் தன்னுடைய சொந்த செலவுகளில் வருவார் நினைக்கிறேன். அவர் நாட்டுக்குள்ளுக்குள்ள தேர்தல் பிரசாரங்களுக்கு வரைக்குள்ள, அது மாகாண சபை தேர்தல் பிரசாரங்களுக்கு தான் வாரார். வரட்டும், சந்தோஷம். ஆனால் பாப்போம், அதுக்குள்ளே என்ன அரெஸ்ட் பண்ணி போடுவீங்க வேண்டாம். போன முறை டிசிசி மீட்டிங்ல நான் வந்து கதைப்பதற்கு முன்னமாக இந்த ஏதோ ஒரு வழக்கம் இல்லை, இதில் ஆண்ட்ரோவர வழக்கம் இல்லை, என்ன பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போட பார்த்தேன். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ கூட திருப்பி மறுபடியும் ஜனாதிபதி 8ஆம் தேதி வாராருன்ற ஒரு கதை ஒன்று இருக்கிறது. 8ஆம் தேதியோ 7ஆம் தேதி வாராருண்டு. ஸோ அதுக்கு முன்னர் வந்து இவர்கள் என்ன ஒருக்கா பிடிச்ச ஒருக்கா நாடி பிடிச்சு போட்டு பாவினம், யாழ்ப்பாணத்து மக்கள் என்ன திங்க் பண்றார்கள், இவருக்கு அரெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு அரெஸ்ட் நாடகம் ஒன்று நடக்கும். அரெஸ்ட் பண்ணி விட்டு ஒரு நாடகம் ஒன்று விரைவில் நடக்கும். 3ஆம் 4ஆம் தேதி, 4ஆம் தேதி நானே சொல்றேன், இவருடைய நாடகமும் நடக்கும். என்பிபி ட்ரை பண்ணி பார்க்கும், தமிழ் மக்கள் எப்படி அர்ச்சுனாவை கைது செய்தா தமிழ் மக்கள் எப்படி ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அடுத்த முறை இவர்களுக்கு மிக முக்கியமான சேலஞ்சாக இருக்க போறது இந்த முறை மாகாண சபை தேர்தலில் நான் தான். அது எல்லாருக்குமே தெரியும். மாகாண சபை முதலமைச்சர் போட்டியில வந்து இந்த ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையான இருக்க போறால் நான். ஸோ இவர்களுக்கு அந்த நான் என்றது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது. ஆகவே ஒருக்கு அரெஸ்ட் பண்ணி போட்டு பார்க்கிறார். அதுக்கு மக்கள் எப்படி ரியாக்ட் பண்றாருன்றதை நாங்களும் பார்ப்போம். இப்போ இருக்கிற அரசியலில் இனி வர்ற நாட்கள் வந்து மிக தாய்ப்பாக தான் இருக்கும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் ரணில் வந்து மீண்டும் பாராளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சாத்தியக்கூறுகள் இல்லை ஏனென்றால் ரணிலுடைய கட்சியினுடைய தேசிய ரீதியில கிடைத்த வாக்குகள் அடிப்படையில் அவருக்கு இரண்டு தேசிய பட்டியல் ஆசனம், ஒன்று ரவி கருணாநாயக்க, மற்ற ரெண்டாவது யாருன்னு தெரியல. இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் ரவி கருணாநாயக்கர் ரிசைன் பண்றது is very unlikely. அவர் வருவதற்கு சாத்தியக்கூறு அல்ல, ரிசைன் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. அவை மற்ற நபர் யாருன்னு தெரியல. மற்ற நபர் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் ரிசைன் பண்ணி ரணில் அவர்களை பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டு வர போறார். கொண்டு வந்தால் இப்போ அங்கே எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு ரணிலா சஜித்தா என்ற ஒரு பிரச்சனையோடு வருகிறது. சஜித் அதனால தான் எதிர்கட்சியின் அந்த மீடியா பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு சஜித் போகவில்லை. நீங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோழையாக்கள் கொஞ்சம் பேரை, யார் முக்கியமாக இவர் என்ன பேர், காவிந்த ஜெயவர்த்தன, மற்றது அவர் என்ன பேர், ஒரு ஒன்று ரெண்டு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர், மற்ற தமிழ் மலையகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு மூன்று பேரை அனுப்பியிருக்கிறார். மனோ கணேசன் ஆக்கள் போயிருக்கணும் ரணிலுடைய அந்த கட்சியில். அவை இனி வார நாட்களில் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன் ரணில் அவர்கள் அரசியலுக்குள்ள வர குதிக்கக்கூடிய மறுபடியும் ரணிலை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவார். ஏனென்றால் இவர்கள் பிரஜாதந்திரவாதியை வந்து பிரஜாதந்திர රට என்று சொல்வார்கள், ஜனநாயக நாடுன்றதை இவர்கள் இல்லாமல் பண்ணுகிறார்கள். ஸோ இந்த வசனங்கள் முக்கியம். கௌசல்யாட்ட சொல்லியிருக்கேன், சிங்களத்தை படிங்க, அடுத்த பாராளுமன்றம் நீங்கள் தான் போக போறீங்க, ஒன்னோட படிங்கன்னு சொல்லி. ஸோ எதிர்பார்க்கிற நாட்கள் வந்து பயங்கர பம்பலாக இருக்க போகுது பாராளுமன்றம். தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால், எங்கள்ட இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து எங்களுடைய ஐநாவில் வந்து எங்களுக்கு எங்களோட இனப்படுகொலை தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதே நேரம் வடக்கு மாகாணத்தில் வந்து மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. ஸோ இந்த எல்லா விடயங்களோடையும் அரசியல் வந்து ஹொட்டா தான் இருக்க போகுது. அதோட நானும் ஜெயிலுக்குள்ள போவேன், பெரும்பாலும் பிடிச்சு போடுவார்கள் ஜெயிலுக்குள்ள. ஸோ பயங்கர ஹொட்டா தான் இருக்க போகுது எங்களுடைய அரசியல் வட்டாரங்கள். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்வார்கள். சந்திரகுமார், மற்றது யாரு, இவர்கள் எல்லாருக்குமே தெரியும் பொது எதிரி நான் தான். இப்போ எனக்கு எதிராக இவர்கள் முழு பேரும் சேர்வார்கள். இப்போ கன்னடங்கள்லேருந்து எனக்கு முறைப்பாடுகள் வருது, தாங்கள் டாக்டரை சந்திக்கணும் சந்திக்கணும் என்று சொல்லி. நானும் சந்திச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் எல்லா விடயங்களையும் பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறதுக்கு நேரம் காணாது. இவர்கள் எடுத்து இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ இவேட்ட போய் கதைக்கிறதால இவை கதைக்கிறது சனம் கணக்கு எடுக்காத டாக்டர், நீங்கள் கதைங்கன்னு சொல்லி. ஆனால் என்னட்டா இப்போ நான் கதைக்கிறதுனால் நான் எல்லாத்தையுமே கதைக்கிறதுக்கு எனக்கு நேரம் காணாது. அவை முக்கியமான விடயங்களை நான் கதைப்பேன். ஸோ இப்போ இன்றைய தினம் இந்த தீர்ப்பு அரசியலில் புஷ்ஷாகி இருக்கிறது, புஷ்வானமாகி போயிருக்கிறது, வெடிக்கையில் புஷ்வானமாகி போயிருக்கிறது. ஆனால் நாளைய தினம் எதிர்க்கட்சி மீண்டும் கூடுகிறது, பாராளுமன்றத்தில் கூடுகிறது. அதே எதிர்க்கட்சியினுடைய இருக்க தலைவர்கள் கூடுகிறார்கள். அதுக்கு நானும் சமூகம் அளிப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய ரணில் விக்ரமசிங்கனுடைய உடல்நிலை தேறுகின்ற பட்சத்தில் ரணில் விக்ரமசிங்க மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற ஒரு நாள் வரும். அதே மாதிரி எங்களுடைய என்ன பேர் அவருக்கு, வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த 5000 ஓட்டில் வந்தவருக்கு என்ன பேர், சத்தியலிங்கம் எம்பி அவர்களுடைய உடல்நிலை மோசமாக போகின்ற சந்தர்ப்பத்தில் சத்தியலிங்கம் லண்டனுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க தொடங்க சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளுக்கு வர சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையில அடிபாடுகள் பலமாகும். ஏனென்றால் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டி வரும் இவர் ரெண்டு பேருக்கும். ஏனென்றால் ஸ்ரீதரன் அடுத்தது சுமந்திரன். ஸோ இப்போ ஸ்ரீதரனுக்கு அடுத்ததாக கடைசியாக தான் அங்கே இருக்கிறார் யாரென்றால் எங்களுடைய சாணக்கியன். இப்போ சாணக்கியன் முன் வரிசையில் இருக்க இயலாது, ஏனென்றால் அவர் கட்சி தலைவர் அல்ல. ஆகவே சாணக்கியன் பின்வரிசைக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்று வரும். பின்வரிசையில் போக வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்று அடிப்படையில் வந்து முன்வரிசையில் கட்சி தலைவர்கள் தான் இருக்கலாம். அங்கே சுமந்திரன் வரலாம். ஸோ சுமந்திரனும் ஸ்ரீதரனும் பக்கத்து பக்கத்து கதிரையில் இருக்கலாம். அவர்களுக்குள்ள உட்பூசல்கள் ஆரம்பிக்கும். தமிழரசு கட்சி ரெண்டாம் மூன்றாவுடையும் அதை எங்களுடைய கஜேந்திரகுமார் போய் அதை உடைப்பார். உடைச்சு தமிழரசு கட்சியை சின்ன பின்னமாக்குவார். அதுக்குள்ள இவர் எங்களுடைய சங்க கட்சியில் இருக்கிறார் கஜேந்திரகுமார் உடைப்பார். இவர்களுடைய இந்த கூட்டுடையும், இது சங்கு சைக்கிள் கூட்டுடையும், டக்ளஸினுடைய கூட்டு வந்து பலமாகும். சைக்கிளோட போய் இவர்கள் ஒட்டுவார்கள், யாராவது சங்கோட போய் ஒட்டுவார்கள் டக்ளஸ். இப்படி பெரிய ஒரு அரசியல் மாற்றங்கள் எங்களுடைய தமிழர்கள் பரப்பில் நடக்கும். செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த எங்களுடைய மனித உரிமைகள் இதில் வந்து புது புது தீர்மானங்கள் எடுக்கப்படுகிற சந்தர்ப்பத்தில் அந்த மணிக்கு பூனைக்கு யார் மணி கட்டுற என்று நான் தான் தமிழ் மக்கள் பிரதிநிதி என்று என்னை தவிர முழு பேருமே ஓடி திரிகிறார்கள். உங்களுக்கு வடிவா தெரியும். நான் இதில் தலையிடுறதும் இல்லை, நான் இதுகளில் கலை சடுக்கும் இல்லை. உண்மையான பிரதிநிதி மக்களுடைய அடிப்படையில் யார் மக்களோட மனசில் இருக்கிறார்கள் என்றுதான் மக்கள் தான் இதை சொல்ல வேணும். மக்கள் தான் சொல்லணும் உண்மையாகவே தமிழருக்காக அடிபடுற யாருன்ட்டு. இப்போ சைக்கிள் தனியொரு கடிதம் எழுதி கொண்டு ஐநாக்கு போகிறது, தமிழரசு கட்சி தனியாக ஒரு கடிதம் எழுதி கொண்டு ஐநாக்கு போகிறது, கொஞ்சம் பேரை பிடிச்சு கொண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கு கூட்டணி என்ன டைம் சைன் பண்ணி கொண்டு திருப்பி சைக்கிளோட சைன் வைக்க பார்த்தா சைன் பண்ணி அப்படி எல்லாரும் நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் எல்லாரையும் விட்டுட்டு நான் பேசாமல் இருக்கிறேன். ஏனென்றால் கதைக்க போகிறது நான், ஐநாவாக இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் உண்மையாக பயமில்லாமல் கதைக்க போகிறது நான். ஆனால் நான் தான் செஞ்ச நான் என்று சொல்லி வெளியில மீடியாக்களில் காட்ட போறவர்கள் இவர்கள். மக்களுக்கு அது தொடர்பாக தெளிவான விழிப்புணர்வு இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் புஷ்ஷண்டு போயிருக்கிறது நீதிமன்ற தீர்ப்பு. நாளைக்கு நாளாண்டைக்கு ஹொட்டா தான் இருக்கும். நாளைக்கு எதிர்க்கட்சி தலைவருடைய மீட்டிங்கில் என்னத்தை கதைக்கிறார்கள் என்பது தொடர்பாக நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ போடுறேன். ஒரு சின்ன வேண்டுகோள், என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அந்த அடிக்கடி போடுற அந்த பெல் பட்டனை அமர்த்தினா தான் போடுற எல்லா லிங்கும் கடகடண்டு வரும். ஸோ எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் அடிச்சிருக்கிறாங்க, அடித்து போலீசாருக்கு மூக்கு உடைச்சிருக்கிறார்கள். பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை அவங்க இப்படியே விட மாட்டாங்க. எதிர்கட்சிக்கு வந்து இது ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற கட்சியாக்களுக்கு வந்து இது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அந்த ஒரு ஒரு ஃபயர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. அவை பிரச்சனை கூடிக்கொண்டே தான் போகும். அவதானிப்பாக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருங்கள். ஒவ்வொரு விடயத்தையும் உண்மையான விடயங்களை என்னுடைய தமிழ் மக்களை சொல்லுகிறேன். நான் தமிழருக்கு துரோகம் செய்ய மாட்டேன். இது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.